இப்போ ஸ்வீடனில் இருக்கோம், மால்மோவில். அபர்ணா பஃப் பண்ண போகிறா. அது எப்படி பண்ணுறான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குது, பார்க்கலாம். இந்த மாதிரி மசாலாவை பண்ணிட்டு என்ன வேணாலும் உருளைக்கிழங்கோ இல்லை எல்லா கறிகாயும் போட்டு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஷீட்டு கிடைக்கிறது. அந்த ஷீட்டில் இந்த பண்ணின மசாலாவை இதை மாதிரி வைக்கணும்.
இந்த ஷீட்டு வந்து ஃப்ரோசன் ஷீட்ஸு.
ஆ
ஸோ ஃப்ரோசன் ஷீட்டை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் நம்ம ரூம் டெம்பரேச்சரில் வச்சு அது நார்மலாக கெட்டியாக இருக்கும்.
ம்
அது இந்த மாதிரி கொஞ்சம் மடங்குற இதுக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
ஓ
அண்ட் then இதை வைக்கிறப்போ இது ரொம்ப ஹாட்டாக இருக்கக்கூடாது. இதுவும் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த அப்புறம் வைக்கணும். இல்லைன்னா இது ஒரு மாதிரி சாகி ஆகிடும்.
ஓகே ஓகே ஓகே
அண்ட் இதில் வச்சு ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. வச்ச உடனே டக்குன்னு மடக்கி அதில் வச்சிடணும். My அவனில் வைக்கணும்.
okay ம்
இது வரமாட்டுது. இல்லை ஒட்டாமல் கொஞ்சம் ஃப்ளேக்கியாக வர்றதுக்காக லைட்டாக வெரி லிட்டில் ஒரு ட்ராப் சும்மா ட்ரிசில் பண்ணி தடவுறேன்.
ம்
அண்ட் then இதை மடக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும் சைடில் ஃபுல்லாக. இது ஆக்சுவலி நான் ஒரு ஷீட்டில் குட்டி குட்டி பஃப்பாக பண்ணுறேன்.
ம்
நீங்கள் ஒரு ஃபுல் ஷீட்டில் மிடில் ஃபுல்லாக வச்சு மேலே ஒரு இதுவாக வச்சா பெரிய பஃப்பாக கூட நீங்கள் பண்ணலாம்.
இது எந்த ஷேப்பில் நீங்கள் வேணுமோ அந்த ஷேப்பில் அவாவாளுக்கு விருப்பப்படி பண்ணிக்கலாம். இது சும்மா இப்போ ஃபோல்டு பண்ணி பண்ணுறது. இதை மாதிரி ஃபோல்டு பண்ணி பண்ணினதுக்கப்புறம் அதை வந்து ஆயில் அப்ளை பண்ணணும். ஆயிலோ கீயோ ஏதாவது பண்ணினா, பட்டரோ பண்ணினா கொஞ்சம் அது ஷைனிங்காக இருக்கும் ஆஃப்டர் பஃப்பு ரெடி ஆனோடனே. இது ஃபோல்டு பண்ணி எடுத்து இப்போ இதை பேக் பண்ணணும். ஓவனை ஃபஸ்ட்டு ஒன் எயிட்டி டிகிரியில் ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் டூ ஹண்ட்ரட் டிகிரியில் ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் வச்சு ப்ரௌன் ஆகிற வரைக்கும் அப்போ வைக்கணும் இதில் ஓவனில். பஃப் ரெடி ஆகிடுத்து. இப்போ வெளியில் எடுத்துடலாம். சூப்பராக வந்திருக்கு. இங்கே ஸ்வீடனில் இந்த மாதிரி பஃப் ஷீட்ஸ் கிடைக்கிறது. அது பண்ணி க ஏதாவது வெஜிடபிள்ஸ் பண்ணி இதில் பண்ணுறது ஈஸியாக இருக்குது, டேஸ்டியாகவும் இருக்குது.